ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அயலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. ப்ரொமோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்பவே எமோஷனலாக இருந்துச்சு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம இந்திராணியோட பொண்ணு பாவை இருக்காங்க இல்லையா, அன்னைக்கு நம்ம பாவையோட பர்த்டே. ஸோ பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வீடை வந்து ரொம்ப அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம பாவைக்கு நிறைய அழகான ட்ரெஸ் எல்லாம் வந்து இந்திரா எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம இந்திரா வந்து அயலி நீ ரெடி பண்ணாதான் பாவை வந்து ரெடி ஆகுவா, நீ கொஞ்சம் அவளை ரெடி பண்ணிட்டு வா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம இந்திரா நம்ம பாவை என்ன பண்ணுறாங்கன்னா அயலி வந்து க்யூட்டாக அவங்களுக்குரிய ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே வந்து ரெடி ஆயிடுறாங்க. அப்போ நம்ம இந்திரா வந்து இங்கே பாரு அயலி, போய் நம்ம பாவையை கூட்டிட்டு வா அப்படின்னதும் சரி மேடம் அவர் ரெடி ஆயிருப்பா, நான் இதுக்கு பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு நேராக அயலி ரூமுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா பாவையை காணோம். எங்கே போனா, எங்கே தானே நாம நிப்பாட்டிட்டு போனோம் அப்படின்னதும் அங்கே பார்த்தோன்னா நேராக எல்லா ரூம்லையும் தேடி பார்த்துட்டு யார்கிட்டையுமே சொல்லாமல் அயலி மொட்டை மாடிக்கு போகிறாங்க. பார்த்தோன்னா பாவை ரோட்ல ஓடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம அயலி அதிர்ச்சி ஆகி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னால் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாலேயே ஓடிட்டு வராங்க. போன அயலியே காணுமே இன்னும் அப்படின்னுட்டு சிவாவும் ஓடி வராங்க. பாவை என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக போற அப்படின்னதும் உடனே பாவைக்கிட்ட பேச தெரியாது இல்லையா, ஸோ அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க, என் அப்பாவை நான் பார்க்கணும், என் அப்பாவை நான் பார்க்கணும் அப்படின்னு. சரி அழாத, இப்போ என்ன அப்பாவை பார்க்கணும் அவ்வளோதானே, நான் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்கிறேன் சரியா, அது வரைக்கும் நீ கொஞ்சம் ஓரமாக மறைஞ்சு நில்லு, அம்மா பார்த்தா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னதும் சிவா வந்து குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரோட்டில் வச்சு பாவை நம்ம பாவையோட அப்பாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம அயலி என் குழந்தையோட பர்த்டேன்னு தெரியுமா, நான் இதை வந்துட்டேன் அப்படின்னுட்டு உடனே நம்ம பாவையோட அப்பா பைக்கில் வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து எங்கம்மா எங்கே என் பொண்ணு அப்படின்னதும் சிவா குழந்தைய விட்டுடுறாங்க. ஓடி போய் ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. என் பாவை குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு தூக்கி சுற்றிட்டு இருக்காங்க பாவையோட அப்பா. இங்கே பாருமா, உனக்காக ஒரு அழகான கிஃப்ட் கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு நேராக நம்ம பாவையோட அம்மாவும் அப்பாவும் இருக்கிற மாதிரி ஒரு குட்டி சிலை வந்து குழந்தைக்கு கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் பாவை ரொம்ப சந்தோஷப்பட்டு இது அம்மா இது நீங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சைகை மூலமாக பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாவையோட அப்பா ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. என்னம்மா இந்திராணி டைம் ஆச்சு, கேக் கட் பண்ண வேணாமா, இந்த அயலி பாவையை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ரித்திகா அத்தை கேட்டதும் இருங்க அயலி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா முன்னுக்கும் அயலியும் சிவாவும் தான் வராங்க.
பாவையே காணோம். அயலி எங்க பாவை அப்படின்னதும் உடனே அயலியும் சிவாவும் விளைவிக்கிறாங்க. பார்த்தா பாவையும் அவங்க அப்பாவும் நிற்கிறாங்க. பாவையை வந்து அவங்க அப்பா தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து இந்திராணி செம காண்டாகி, பாவை என்ன பண்ணிட்டு இருக்க நீ, என் குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்து குழந்தைய இறக்கி விட்டதும் குழந்தை வந்து கையில வந்து கிஃப்டோட இருக்காங்க. பாவை இந்த கிஃப்ட் வந்து யாரு கொடுத்தா அப்படின்னதும் அப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த கிஃப்டை பிடுங்கி தூக்கி எறிஞ்சதும் உடஞ்சி போயிடுது. உடனே இந்திராணி வந்து எதுக்காக தேவையில்லாமல் என்னோட வாழ்க்கையில் வாரீங்க, இங்கே பாருங்க இன்னைக்கு நல்ல நாளும் அதுவுமா எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன், தயவு பண்ணி என் குழந்தை சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா இங்கிறது கிளம்புங்க அப்படின்னதும் பாவையோட அப்பா வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்பவே மனசு வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுது. எப்படியும் நம்ம அயலி தான் இவங்களுக்கு இடையிலான பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சு சேர்த்து வைக்க போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.